கொரோனா பொது முடக்கத்திற்கு பிறகு பெரும்பாலான நாடுகள் பொருளாதார மந்த நிலையை சந்தித்தன. குறிப்பாக அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் பொருளாதார வளர்ச்சி விகிதம் சரிவை சந்தித்ததால் உலகின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனங்கள் வரிசையாக பணிநீக்க நடவடிக்கையில் ஈடுபட்டன. Meta, Twitter, Amazon, Microsoft, Disney, Google ஆகிய பன்னாட்டு நிறுவனங்கள் ஆட்குறைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டன. இதைத் தொடர்ந்து இன்ஃபோசிஸ், HCL, TCS ஆகிய முன்னணி தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களும் கடந்த 6 மாதங்களில் 25,000 ஊழியர்களை பணி நீக்கம் செய்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் ஏற்பட்டுள்ள பொருளாதார மந்த நிலையால் பெரும் பாதிப்பை சந்தித்துள்ள TCS, Infosys, Wipro, HCL போன்ற முன்னணி நிறுவனங்கள் 2024-25 கல்வி ஆண்டில் கல்லூரி பல்கலைக்கழக வளாக நேர்காணல் மூலம் ஊழியர்களை பணிக்கு அமர்த்துவதை நிறுத்த முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. 2022-23 கல்வியாண்டில் வளாக நேர்காணலில் தேர்வு செய்யப்பட்டோர் எண்ணிக்கை இதுவரை இல்லாத வகையில் குறைந்துள்ள நிலையில் அந்த கல்வி ஆண்டில் நேர்காணலில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர்களுக்கே IT நிறுவனங்கள் இன்னும் பணி வழங்கவில்லை. இந்த நிலையில் 2024 நிதியாண்டின் முதல் 2 காலாண்டுகளில் IT நிறுவனங்களில் இருந்து அதிகப்படியான ஊழியர்கள் வேலையை விட்டு சென்றுள்ளனர். 46 நாடுகளில் சுமார் 5.5 லட்சம் ஊழியர்கள் பணிபுரியும் TCS நிறுவனத்தில் இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் 523 ஊழியர்கள் பணியில் சேர்ந்த நிலையில் இரண்டாம் காலாண்டில் 6,333 ஊழியர்கள் வேலையை விட்டுள்ளனர். இன்ஃபோசிஸ் நிறுவனத்தில் முதல் காலாண்டில் 6,940 பேரும் இரண்டாம் காலாண்டில் 7,530 பேரும் வேலையில் இருந்து விலகியுள்ளனர். HCL நிறுவனத்தின் முதல் மற்றும் இரண்டாம் காலாண்டுகளில் 4,805 ஊழியர்களும் விப்ரோ நிறுவனத்தில் 13,863 ஊழியர்களும் வேலையை விட்டுள்ளனர். வழக்கமாக குறையும் ஊழியர்கள் எண்ணிக்கையை சரிசெய்ய ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை பணியமர்த்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக கல்லூரி, பல்கலைக்கழக வளாக நேர்காணல் மூலம் ஊழியர்களை பணிக்கு அமர்த்துவதை நிறுத்த முடிவு செய்திருப்பது IT துறை படிப்புகளை முடித்தவர்களிடம் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. வரும் ஆண்டுகளுக்கான ஆள் சேர்ப்பிற்கான வளாக நேர்காணலை தற்போது தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் மேற்கொண்டிருக்க வேண்டும். இருப்பினும் வளாக நேர்காணல் நடத்துவது பற்றி ஜனவரி மார்ச் காலாண்டுக்கு பின் முடிவு செய்யலாம் என IT நிறுவனங்கள் தீர்மானித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆக்சென்ச்சர் நிறுவனம் மட்டுமே இந்த ஆண்டு வளாக நேர்காணல் மூலம் 18,000 ஊழியர்களை தேர்வு செய்ய திட்டமிட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.